வருகிறார் அன்புடன் ஆனந்தி. இவர் நெல்லை பெண் என்பதனால் எனக்கும் சகோதர பெண், சகோதரி பெண் என்றாகிறார். அமெரிக்காவின் உற்சாக குரல், கவிதை குரல், புதுமை குரல், அன்புடன் ஆனந்தி. இவரது புகழுக்கு நான் பலமுறை யோசித்ததுண்டு. இவரது புகழுக்கு அதிபர் தேர்தலில் நின்றிருக்கலாம் இவர், அமெரிக்கா வாக்குகளை வென்றிருக்கலாம் இவர். பரவாயில்லை தோழி, காலம் இருக்கிறது, அடுத்த முறை போட்டியிடுங்கள். தந்தை பெரியார் கண்ட மகள் என்று பகுத்தறிவை அங்கே நாட்டி விடுங்கள். திருநெல்வேலி தாமிரபரணி மகள் இவர். இவரது சிறப்புகள் பட்டியல் வாசித்தால் தந்தை பெரியார் கொண்டாடி தீர்ப்பார், தனது கனவு மகள் என்று வியந்தேதான் பார்ப்பார். கவிதாயினி, எழுத்தாளர், இதழாசிரியர், தன்னார்வல தமிழாசிரியர், நிகழ்வு தொகுப்பாளர், தயாரிப்பாளர், கவியரங்க தலைவர், கட்டுரையாளர், பெரியார் கனவு கண்ட சாதனை மகளே, பட்டிமன்ற பேச்சாளர், நடுவர், கதை சொல்லி, ஒருங்கிணைப்பாளர் என்று பெரியார் கனவு கண்ட சாதனை மகளே, கவியரங்க தலைவர் என்ற பெருமை பெற்ற நீங்கள் எனது தலைமையை ஏற்பது எனக்கான பெருமை என்று பணிவோடு சொல்கின்றேன். ஆனந்தி வருகிறார் புன்னகை வனமாக, ஆசிரியருக்கு வாழ்த்து சொல்லும் பேரன்பின் குணமாக ஆனந்தி வருகிறார். வாருங்கள் ஆனந்தி, ஆனந்த கவிதையை தாருங்கள்.
நன்றிமா. அனைவருக்கும் என் அன்பின் இனிய வணக்கம். ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் அருமையான கவியரங்கத்தை ஏற்பாடு செய்த என் அன்பு தோழமை கனிமொழி அவர்களுக்கும், கவியரங்கத்தை தலைமை தாங்கி தனது கவிதை வரிகளால் ஒவ்வொருவரையும் பாராட்டி நிகழ்ந்து கொண்டிருக்கும் என் பெருமதிப்பிற்குரிய ஆண்டாள் பிரியதர்சினி சகோதரி அவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். இங்கு அருமையான கவிதைகளை தொடுத்த அத்தனை கவி உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கமும் சொல்லி மகிழ்கிறேன். திரண்ட திராவிடத்தின் திரவியம் ஐயா அவர்களை பற்றிய ஒரு புகைப்படம் அனுப்பி ஒரு குழுவில் கவிதை எழுத சொல்லி கேட்டிருந்தார்கள். அந்த வரிகளையே இங்கு ஐயாவின் பிறந்த நாள் காணிக்கையாக நான் இங்கு கொடுக்கிறேன். திரண்ட திராவிடத்தின் திரவியமே என் பார்வையில் எளிய வரிகளில், கழகப் பணிகளில் களைத்து போகாமல், இதழ் பணிகளில் இடைவெளி இல்லாமல், தொடர் நடை போட்டு தோல்வியை துரத்திவிட்டு வெற்றியின் தன்மையை விளைந்த நன்மையை கருணை மனதோடு கவனமாய் கடந்தே கம்பீரமாய் அமர்ந்திருக்கும் கருப்பு தங்கமே. அமைதியின் அர்த்தம் என்னவோ, ஆழ்கடலின் பேரிரைச்சலோ அது. தடைகள் எத்தனையோ தாண்டியாயிற்று. தனியாய் துணிந்தே தலைமையாய் நிமிர்ந்து தனக்கென முத்திரை பதித்து தனித்தமர்ந்து இங்கு சலனமற்ற மௌனத்தில் சரித்திரம் கடந்தே சங்கீதமாய் சமுத்திர அழகை சாந்தமான ஒலியை அலைகடலின் பொலிவை அணுவணுவாய் ரசிக்கிறாய். பெரியார் பிஞ்சினை பெருமையாய் துவக்கிய பேராளுமையே, சீர்மிகு எண்ணச் செறிவே, உம் சிந்தனையில் இன்னும் என்னென்னவோ நிச்சயம் சிறப்பான ஏதோ ஒன்று சிந்திவிட காத்திருக்கும்.
90கள் தாண்டியும் தொய்வின்றி ஓடிக்கொண்டிருக்கும் திராவிட சமுத்திரமே, பெரியாராய் நம்மிடையே வாழும் பெருமைமிகு பகுத்தறிவு தங்கமே, பல்லாண்டு வாழ்ந்திட பணிவோடு வாழ்த்துகிறோம். நன்றி அம்மா, வாய்ப்பிற்கு நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. கருப்பு தங்கமே, காவியை முறிக்கும் திராவிட சிங்கமே என்றெல்லாம் மிகச் சிறப்பான கவிதை கொடுத்தீர்கள். மிக அழகான கவிதை. நிச்சயமாக உங்களுக்கு நம்முடைய வாழ்த்துகள். ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த அமெரிக்காவில் எப்படி உங்களுக்கு இந்த மல்லிகை பூ கிடைத்தது என்பதுதான் என்னுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. மிகுந்த நன்றி.
நன்றி.
ஆனாலும் அந்த மல்லிகை பூவை போலவே உங்களுடைய கவிதை பூவும் நம்முடைய ஆசிரியருக்கு மிகச் சிறப்பானதாக மனம் வீசுகிறது. கண்டங்களை தாண்டி மனம் வீசுகிறது காற்றின் அலைகளில் என்பதனால் உங்களுக்கு கூடுதல் வாழ்த்துகள்.
நன்றி.
அடுத்து வருகிற